திருச்சி மரக்கடை பகுதியில் எம்ஜிஆர் சிலை முன்பு பிரசார வாகனத்தில் நின்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் உரையாற்றியிருந்தார். இதன்போது திமுக அளித்த வாக்குறுதிகளில் நிறைவேற்றாததை ஒவ்வொன்றாக குறிப்பிட்டு செய்தீர்களா என்று தவெக தலைவர் விஜய் கேள்வி எழுப்பினார். அவர் மேலும் கூறுகையில், டீசல் விலை மூன்று ரூபாய் குறைப்பு, மாணவர்கள் கல்வி கடன் ரத்து, அரசு வேலையில் பெண்களுக்கு நாற்பது சதவீத இடஒதுக்கீடு, அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம், அரசு பணியில் இரண்டு லட்சம் வெற்றிடங்கள் நிரப்பப்படும் போன்ற வாக்குறுதிகள் என்ன ஆனது? நாம் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். திமுகவிடம் இருந்து எந்த பதிலும் வரப்போவதில்லை. நடைமுறைக்கு எது சாத்தியமோ அதையே நாங்கள் சொல்வோம். கல்வி, மின்சாரம், மருத்துவம் போன்ற அடிப்படை தேவைகளை தமிழக வெற்றிக் கழகம் செய்து கொடுக்கும். பெண்கள் பாதுகாப்பில் எந்த சமரசமும் கிடையாது என்று அவர் தெரிவித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டில் எம்ஜிஆர் முதல் மாநாடு நடத்தியது திருச்சியில்தான் எனவும், அறிஞர் அண்ணா தேர்தலில் நிற்க நினைத்ததும் திருச்சியில்தான் என்றும் விஜய் தெரிவித்தார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கான மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணத்தை திருச்சியில் ஆரம்பித்து மரக்கடை பகுதியில் இன்று உரையாற்றியிருந்தார். முற்பகல் ஒன்பது நாற்பது மணிக்கு திருச்சி விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்ட விஜயின் பிரசார வாகனம் ஆயிரக்கணக்கான தொண்டர்களின் உற்சாக வரவேற்பால் கடுமையான தாமதத்தை சந்தித்தது. விமான நிலையத்திலிருந்து மரக்கடை வரையிலான மூன்று கிலோமீட்டர் பயணம் மட்டும் இரண்டு மணி நேரம் நாற்பத்தைந்து நிமிடங்கள் ஆனது. மொத்தம் ஐந்து மணி நேரம் ஆகியது. தொண்டர்கள் அலைக்கடலென திரண்டு வாகனத்தை புடைசூழ போக்குவரத்து முற்றிலும் ஸ்தம்பித்தது. போலீசார் வழங்கிய அனுமதி பத்து முப்பது முதல் பதினோரு மணி வரை முப்பது நிமிடங்கள் மட்டுமே என்றிருந்தாலும் தாமதத்தால் அவரின் உரை நேரத்தை கடந்து நடைபெற்றது. பிரசாரத்தில் பேசிய அவர், அந்த காலத்தில் போருக்கு செல்பவர்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்றுவிட்டு தான் போருக்கு செல்வார்கள். அந்த மாதிரி அடுத்த வருடம் நடக்க இருக்கின்ற தேர்தலில் போட்டியிட தயாராவதற்கு முன்பதாக நமது மக்கள் அனைவரையும் சந்தித்துவிட்டு செல்லலாம் என்று வந்திருக்கிறேன் என்று கூறினார். ஒரு சில மண்ணை தொட்டால் மிகவும் நல்லது, சில நல்ல காரியங்களை இந்த இடத்திலிருந்து தொடங்கலாம் என்று பெரியவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதே போன்றுதான் திருச்சியில் தொடங்கிய எல்லாமே திருப்புமுனையாக அமையும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அதற்கு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. அறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் ஆகியோரை போன்று தலைவர் பெரியார் அவர்கள் வாழ்ந்த இடம் மலைக்கோட்டில் இருக்கும் இடமாகும். கல்விக்கு பெயர் போன இடம், மதசார்பினத்துக்கு பெயர் பெற்ற இடம் என்றும் தெரிவித்தார். அத்தோடு விஜய் திமுக அரசின் தேர்தல் வாக்குறுதிகளை கடுமையாக விமர்சித்தார்.
பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கிறேன். ஒரு சில மண்ணை தொட்டா ரொம்ப நல்லது, சில நல்ல காரியங்களை இந்த இடத்துல இருந்து தொடங்கினா நல்லதுன்ட்டு இந்த பெரியவங்கெல்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி திருச்சியில தொடங்கின எல்லாமே திருப்பு முனையா அமையும்னு சொல்லுவாங்க. அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. லைக் அறிஞர் அண்ணா அவர்கள் முத முதல்ல தேர்தலில் நிக்கணும்னு நினைச்சதே திருச்சியில தான். நான் சொல்றது நைன்டீன் பிப்டி சிக்ஸ்ல. அதுக்கப்புறம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய முதல் மாநில மாநாட்டை நடத்துனதும் திருச்சியில தான். நான் சொல்றது நைன்டீன் செவன்டி போர்ல. அந்த மாதிரி திருச்சிக்குன்னு நிறைய வரலாறுகள் இருக்குது. நம்ம கொள்கை தலைவர் பெரியார் அவர்கள் வாழ்ந்த இடம், மலைக்கோட்டை இருக்கிற இடம், கல்விக்கு பேர் போன இடம், மதச்சார்பின்மைக்கும் மத நல்லிணக்கத்திற்கும் பேர் பெற்ற இடம், கொள்கையுள்ள மண் இது.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் கதிரியக்க பிரிவில் வைத்தியர்கள் பற்றாக்குறைகள் நிலவுவதால் நோயாளர்கள் பல சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றார்கள். கதிரியக்க பிரிவில் பணியாற்றி வந்த வைத்தியர்கள் பதவி உயர்வுகள், இடமாற்றல் என்று வெளியேறியமையால் வைத்தியர்கள் பற்றாக்குறை நிலவுகின்றது. இதனால் நோயாளர்கள் x ray, ultrasound scanner, M R I உள்ளிட்டவற்றை எடுப்பதற்கு சிரமங்களை எதிர்கொண்டுள்ளார்கள். அவற்றை யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் எடுப்பதற்கு நீண்ட காலம் காத்திருக்க வேண்டிய நிலைமைகள் காணப்படுவதால் அதற்குள் நோயின் தீவிரம் அதிகரிப்பதாக நோயாளர்கள் கவலை தெரிவித்துள்ளார்கள். சில நோயாளிகள் தனியார் வைத்தியசாலையில் அவற்றை எடுப்பதற்காக பெருமளவு பணம் செலவு செய்கின்றார்கள். இதனால் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் கதிரியக்க பிரிவில் வைத்திய பற்றாக்குறையை தீர்க்க உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நோயாளிகள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.